வணக்கம். பிரான்ஸ்ல தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் வந்து முக்கியமான சில சோதனை நடவடிக்கைகள் வந்து போலீசார் தீவிரமாக எடுத்து வருகின்றனர். ஆஹ் முக்கியமாகவே இந்த புலம்பெயர்களை இலக்கு வச்சு தான் வந்து நடத்தப்பட்டு வருகின்றது. அஹ் புலம்பெயர்ந்து சொன்னா ரெண்டு விதமான இருக்கின்றன. ஒன்று வந்து இந்த ரோட்டிலேயே தங்கி கொண்டிருக்கிறார்கள், சட்டவிரோதம் வந்து அங்கே இங்கேன்னு சொல்லி தங்கி இருக்கிறார்கள், அவை இல்லை. இது யாருன்னு சொல்லி ஓரளவுக்கு புலம்பெயர்ந்து பிரான்சுக்கு வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகி கடைகள் தொழில்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ்ல குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல அதிகமாக புலம்பெயர்ந்தவர்கள் வசிக்கிறார்கள். அதாவது புலம்பெயர்ந்து குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னமே வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகி சில தொழில்கள் செய்கிறார்கள், சின்ன சின்ன தொழில்கள் தொழில் ஸ்தாபனம் செய்கிறார்கள். இப்ப தமிழர்கள் மாதிரி வேணும் பலர் வந்து இருக்கணும். இவை எல்லாரும் ஒட்டு மொத்தமா இலக்கு வச்சு தான் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான தேடுதல் நடவடிக்கைகள் வந்து இடம்பெற்று வருகின்றன. ஒரு சிலர் வந்து இதை வந்து ஒரு புலம்பெயர்ந்தவருக்கு எதிரான மனநிலை அப்படின்னு, அதாவது புலம்பெயர்ந்ததுக்கு எதிராக பிரான்ஸ் அரசு தொழிற்படுகின்றது அப்படின்ற மாதிரி ஆஹ் காட்டிக்கொண்டாலும் உண்மையான நிலவரம் வந்து அது மட்டும் இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்த மக்களுடைய, அதாவது புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கின்ற பிரான்ஸ் இருக்கின்ற மக்கள் கடைகள்ல பல குறைபாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது சம்பந்தப்பட்ட முறைப்பாடுகள் வந்து அவைக்கு தொடர்ச்சியாக கிடைச்சதன் பயன்தான் இப்ப வந்து அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இப்ப இப்போ ஒரு கேள்வி எங்களுக்கு வருது என்னன்னு சொல்லி சொன்னா, ஏன் இதுக்கு முன்ன இந்த முறைப்பாடுகள் எதுவுமே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி, அது அவன் கையிலான் இருக்குது. காரணம், இவ்வளவு காலம் முறைப்பாடுகள் கிடைத்திருந்தாலும் அவன் அதுக்கு ஆக்ஷன் எடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்ப அவனுக்கு தேவைப்பட்டால் அவன் எடுத்துக்கொள்றான் அப்படின்னு வந்து தான் எடுத்துக்கொள்றான். காரணம், எங்களோட அவங்க மேல இருக்கிறாங்க. அப்ப அவன் நெச்ச நிறமா தான் அதெல்லாம் செய்து கொள்வான். நாங்கள் அதுக்கெல்லாம் நியாயம் கேட்கவும் இயலாது, கதைக்கவும் இயலாது. ஏன்னு சொன்னா அவன் நாள் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் சில விஷயங்கள் தங்கித்தான் வாழணும். சரி, அப்படி என்ன புலம்பெயர்ந்த மக்கள் வந்து இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி சொன்னால், சிலர் லாபம் கருதி வந்து சில விலைகள் இதுகளில் பிரச்சனை பண்ணி செய்கிறார்கள். அதை விட மிச்ச சிலர் தரம் இல்லாத பொருட்களை வந்து தொடர்ச்சியாக விற்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல விடயங்கள் வந்து, அதாவது வேற சிலர் என்ன செய்யணும்னா விசா இல்லாத ஆட்கள், வேற ஆட்களை வந்து தொழிலாளர்களை வந்து நடத்தி வச்சிருக்கிறார்கள். இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வந்து எங்கண்ட ஆட்கள் தமிழர்களும் சரி, வேற புலம்பெயர்ந்தவர்களும் இதை விட எக்கச்சக்கமான புலம்பெயர்ந்தவர்கள் இருக்கிறாங்களோ அவங்க தான் கடும் ஆட்கள்னு சொல்லலாம். அடையாரா இருக்கட்டும், வேற ஆட்களா இருக்கட்டும், கடும் வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையா பிரான்ஸ் பாலிசி எல்லாம் சமாளிக்க போன இருக்கிறது எங்களுக்கு கேட்குமென்னு சொன்னாலே எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்கும். அதுக்கெல்லாம் கேமா கொடுக்குற மாதிரி எல்லாம் ஆட்கள் பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. ஆனால் பிரான்ஸ் அரசு என்ன தொடர்ச்சியாக அந்த முறைப்பாடுகளை வச்சு கொண்டுதான் ஆஹ் இதெல்லாம் தாங்கள் வந்து தேடுதல் நடவடிக்கை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் சிலர் பலர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலருக்கு அபராதமும் வந்து விதிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அதனால மிக கவனமாக இருங்கள் இந்த விடயங்கள்ல. பிரான்ஸ் வந்துட்டோம், இது நாங்கள் யாழ்ப்பாணத்துல கடை போட்ட மாதிரி ஏமாத்தி விளையாடி காட்டுறதோ இல்லது சரியான அந்த சிஸ்டத்தின் நடைமுறைகள் எல்லாம் விளங்காமல் செய்யறது, இல்லை விளங்கியும் தவிர்த்து கொண்டு நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கிறதெல்லாம் உண்மை சொன்னா அவரவருக்கு தான் வந்து நட்டம். அதனால அதுகளை வந்து தமிழர்கள் வந்து அதாவது தமிழர்கள தொழில் செய்கிறார்கள், சின்ன சின்ன தொழில் செய்கிறார்கள் மேல மாற்றிக்கொள்வாங்க. காரணம், வந்தாச்சு கஷ்டப்பட்டு தான் நீங்க அந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க. அதாவது நீங்க ஆக பெருசா விராட்டிலும் ஏதோ அளவுக்கு முன்னேறீங்கன்னு சொன்னா கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பீர்கள். இவர்கள் அதையும் திருப்பி தட்டி மொட்டையாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது இனி வர்ற ஆட்சி காலங்கள் எல்லாம். அதனால மிக கவனமா இருக்கணும். காரணம், இந்த அரசாங்கத்திலே இவ்வளவு கெடுபிடி வருதுன்னு சொல்லி சொன்னால் இனி வர்ற காலத்துல கட்டாயம் வலதுசாரி அரசாங்கம் வரக்கூடிய, அடுத்த முறை வலதுசாரி அரசாங்கம் வரக்கூடிய வாய்ப்பு தான் கூட இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அந்த தேர்தலையே கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. அப்படி இருக்கேக்க அவன் வந்தானா தெரிஞ்ச என்ன செய்வான், நேர இவர்கள் தான் இவே இவ செய்யறதெல்லாம் சின்ன சின்ன துடைப்புகள், சின்ன சின்ன வேலை தான். அவன் வந்தாதான் நேரே இறங்கி இறங்குவான். அதை விட பல நடவடிக்கைகள் வந்து இருக்கிறதுக்கு பயங்கரமா இருக்கிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அரசியல் வந்து அந்த வலது பக்கமா மாறிக்கொண்டு போகுது. ஏன்னு சொன்னா பெரிய அண்ணா அமெரிக்கா அந்த தரப்பு அமெரிக்கால வந்து அவங்க ஆட்சி வந்துட்டுது. அங்க வந்துட்டுன்னு சொன்னா இந்த யூரோப்பிலும் அவனுக்கு ஏற்ற மாதிரி நாட்கள் தான் வந்து வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இப்ப ஜெர்மன்ல வர போறாங்க, அஹ் வேற வேற இடங்களையும் வந்து மாற்றம், யூகே சரி எல்லாம் மாற்றம் பெற்றுக் கொண்டு வருது. அப்படி வரைக்க கட்டாயம் இந்த இந்த சிக்கல் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதனால மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்க பிரான்ஸுக்கு இருக்கிறீங்கன்னு சொன்னா பிரான்ஸுக்கு சரியான முறையில் இருந்து கொள்ளுங்கள். இருந்தால் தான் உங்களால வந்து அங்க தப்பி வாழ முடியும். இல்ல நான் யாழ்ப்பாணத்துல இருந்தவா தான் இருப்பேன், எனக்கெல்லாம் தெரியும், நான் கட்டிக்காரன், நான் எல்லாம் சுத்தமா எல்லாம் எல்லாத்துக்கும் தான் சொல்லிப்பேன் அப்படின்னு சொல்லி நெச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கடைசியா நீங்கள் தான் இந்த சுழிகளுக்குள்ள மாட்டுப்படுவீர்கள். இதெல்லாம் சாதாரண இது இல்லை. ஏன்னா அஹ் யாழ்ப்பாணம்ல பெரிய சுழியன்களே எல்லாம் இங்க மாட்டுப்பட்டிருக்கிறாங்க. அஹ் இன்னும் பல பேர் அடி வாங்கி உள்காயத்தோடையும் இருக்கிறாங்க. மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அஹ் நன்றி.